Viewers, இன்றைக்கி Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சூப்பரான சிக்கன் 65 recipe தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் 65 செய்கிறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதோடு வந்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் அப்படியே அதை அப்படியே ஊற வச்சிடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே, வெளியில் வச்சாலும் ஓகே தான். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 3 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம அரை மணி நேரம் ஊற வைக்கும்போது அந்த சிக்கன் வந்து சாஃப்டாக ஜூஸியாக வரும். அதுக்காக தான் அரை மணி நேரம் ஊற வைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஏன் இப்போ சேர்க்குறோம், அரை மணி நேரம் கழித்து தான் சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து மசாலா வந்து உதிராமல் இருக்கும் எண்ணெயில், அதுக்காக தான். இப்போ வந்துட்டு சேர்த்தாச்சு. இப்போ உடனே வந்து நம்ம எண்ணெயை சூடு பண்ணி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த உடனே வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் வந்து மசாலா உதிராமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்துட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் இடைவெளி விட்டு போடுங்க. அப்போ தான் அது பொரிஞ்சு வர்றதுக்கும் அப்புறம் நீங்கள் திருப்பி விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். உடனே திருப்பிடாதீங்க, ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்புங்க. அப்போ தான் வந்து மசாலா உதிராமல் கரெக்டாக வரும். 2 நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. இப்போ அடுத்த சைடு திருப்பி விட்டாச்சு. இப்போ நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகி அந்த ரெட் கலர் வந்த உடனே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே சிக்கன் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துருங்க. கருவேப்பிலை எதுக்காக சேர்க்குறோன்னா நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம 65 ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.